Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஆதரவளித்த தமிழ் மக்களை நிச்சயம் ஏமாற்ற மாட்டோம், அமைச்சர் ஹனித்தும சுனில் செனவி தெரிவிப்பு. தமிழ் மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பும் பொய்த்து போக விட மாட்டோம். தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிச்சயம் நிறைவேற்றுவோம். இவ்வாறு தெரிவித்துள்ளார் புத்தசாசன சமய மற்றும் கலாசார அமைச்சர் ஹனித்தும சுனில் செனவி. யாழ்ப்பாணம் கலாசார மத்திய நிலையத்தின் பெயரை திருவள்ளுவர் கலாசார மத்திய நிலையம் என்று பெயர் மாற்றும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கில் நாம் எதிர்பாராத ஆதரவை பெற்றிருக்கின்றோம். மூன்று எம்பிக்களை யாழ்ப்பாணத்தில் முதன்முறையாக நாம் பெற்றிருக்கின்றோம். தமிழ் மக்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் நாங்கள் நிச்சயம் நிறைவேற்றுவோம். எமது ஆட்சியில் தமிழ் மக்களுக்கு விடிவு கிடைக்கும் என்பதற்கான முதல் அறிகுறியாகவே வடக்கில் தேசிய பொங்கல் விழா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளை எமது அரசாங்கம் ஆரம்பித்திருக்கின்றது. எம்மீது நம்பிக்கை கொண்டு எமக்கு வாக்களித்த தமிழ் மக்கள் நிச்சயம் ஏமாற்றப்பட மாட்டார்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மன்னார் துப்பாக்கிச்சூடு, முன்னாள் சிப்பாய்கள் இருவர் நேற்று கைது. மன்னாரில் நீதிமன்றத்துக்கு முன்பாக நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னாள் இராணுவ சிப்பாய்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்தனர். இரட்டை கொலை தொடர்பான வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்துக்கு வந்த இருவர் மீதே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் மேலும் இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் முற்பகை காரணமாக நடைபெற்றிருந்தது என்று கூறப்பட்ட நிலையில் விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. விசாரணைகளின் அடிப்படையில் நேற்று இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் அவர்கள் முன்னர் இராணுவத்தில் பணியாற்றியவர்கள் என்றும் போலீஸ் தகவல்கள் தெரிவித்தன. கைது செய்யப்பட்டவர்கள் கூலிக்காக இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என்று முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தெல்லிப்பளையில் நேற்று பொங்கல் விழா. தேசிய பொங்கல் விழா நேற்று யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பளை துர்காதேவி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சு, இந்து சமய கலாசார அலுவல்கள் திணைக்களம், யாழ்ப்பாண மாவட்ட செயலகம், தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி தேவஸ்தானம் ஆகியன இணைந்து இந்த பொங்கல் விழாவை ஏற்பாடு செய்திருந்தன. காலை ஏழு முப்பது மணிக்கு சமய வழிபாடுகளுடன் விழா ஆரம்பமாகியது. அதன் பின்னர் தெல்லிப்பளை ஜூனியன் கல்லூரி வரை ஆன்மீக விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஜூனியன் கல்லூரியில் கலாசார நிகழ்வுகள் நடைபெற்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திடீரென பெயர் மாற்றப்பட்டது யாழ் கலாசார மத்திய நிலையம், இனிமேல் திருவள்ளுவர் கலாசார மத்திய நிலையம். யாழ்ப்பாணம் கலாசார மத்திய நிலையத்தின் பெயர் திருவள்ளுவர் கலாசார மத்திய நிலையம் என்று மாற்றப்பட்டுள்ளது.
பெயர் மாற்றும் சம்பிரதாய நிகழ்வு நேற்று நடைபெற்றது. புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கனிம் தும சுனில் செனவி, கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகரன், இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா ஆகியோர் இணைந்து பெயர் மாற்றத்தை டிஜிட்டல் திரை மூலம் செய்தனர். நிகழ்வில் யாழ் மாநகர சபை ஆணையாளர் கிருஷ்ணேந்திரன், யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, புத்த சாசன சமய மற்றும் கலாசார அமைச்சின் செயலாளர், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக துணைவேந்தர், பேராசிரியர்கள், சமய தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த கலாசார மத்திய நிலையம் இந்தியாவின் நிதி பங்களிப்புடன் கட்டி முடிக்கப்பட்டு யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையம் என்ற பெயருடன் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது இந்த கலாசார மத்திய நிலையத்தின் பெயரிலிருந்து யாழ்ப்பாணம் தூக்கப்பட்டு திடீரென திருவள்ளுவர் கலாசார நிலையம் என மாற்றப்பட்டுள்ளது. தமிழுக்கு தொண்டாற்றிய திருவள்ளுவரை கௌரவிக்கும் வகையிலேயே இந்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என இலங்கைக்கான இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முன்னர் வேட்பு மனுவில் உள்ளோருக்கு உள்ளூராட்சி தேர்தலில் முன்னுரிமை, தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு முடிவு. உத்தேசிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் முன்னர் கட்சியால் வேட்புமனு வழங்கப்பட்ட வேட்பாளர்களை முன்னுரிமை அடிப்படையில் உள்வாங்கும் அதே நேரம் புதிய வேட்பாளர்களுக்கும் வாய்ப்பளிப்பது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் நேற்று காலை திருகோணமலை சர்வோதய மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டம் மாலை நாலு மணி வரை நடைபெற்றது. அரசியல் தீர்வு தொடர்பாக ஏற்கனவே முன்வைக்கப்பட்டுள்ள தீர்வு திட்டங்களை தொடர்ச்சியாக கொண்டு செல்வதற்காக ஏழு பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கட்சிக்கு எதிரான வழக்கு விடயத்தில் ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய விரைவாக வழக்குகளை முடிப்பது என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. புதிய அரசமைப்பை நடைமுறைப்படுத்துவதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வலியுறுத்துவது என்றும் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ் நகைக்கடையில் ரூபாய் முப்பது லட்சம் திருட்டு, கண்டியில் மூவர் கைது. யாழ்ப்பாணத்திலுள்ள நகைக்கடையில் முப்பது லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்டமை தொடர்பில் கண்டியில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அண்மையில் யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகைக்கடை ஒன்றுக்கு சென்ற குழு ஒன்று போலீஸ் புலனாய்வு பிரிவு என தெரிவித்து முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து சென்ற சம்பவம் இடம்பெற்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக செய்யப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். இதன் அடிப்படையில் சுண்ணாம்போதியில் நேற்று முன்தினம் பிரதான சந்தேக நபர் கைதானார். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் கண்டியில் நேற்று மூவர் கைது செய்யப்பட்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தலை காலம் தாழ்த்தினால் நீதிமன்றம் செல்வோம், பெப்ரல் அமைப்பு தெரிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தலை காலம் தாழ்த்தினால் நீதிமன்றம் செல்வோம் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலை காலம் தாழ்த்துவதற்கு வாய்ப்பில்லை, மாறாக வேறு ஏதேனும் ஒரு காரணத்துக்காக வேணும் இத்தேர்தலை காலம் தாழ்த்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டால் பெப்ரல் அமைப்பு மீண்டும் நீதிமன்றம் செல்லும். மேலும் மாகாண சபை தேர்தல் சுமார் ஆறு வருடங்களுக்கும் அதிகமாக காலம் தாழ்த்தப்பட்டுள்ளது. இதனையும் உரிய காலத்தில் நடத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக சீனாவிலிருந்து பத்து பில்லியன் டாலர் இலங்கைக்கு முதலீடு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசு முறை பயணத்தின் விளைவாக சீன நிறுவனங்களிடமிருந்து சுமார் பத்து பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள முதலீடுகளை ஈர்க்கும் வாய்ப்பு இலங்கைக்கு வாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீன நிறுவனங்கள் எரிசக்தி வாகன உற்பத்தி மற்றும் கட்டுமானம் போன்ற பல்வேறு துறைகளில் பத்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையிலான முதலீடுகளை இலங்கைக்கு வழங்க தயாராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக எதிர்க்கட்சி தலைவரை சந்தித்த ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள். இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் உள்ளிட்ட ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் நேற்று சனிக்கிழமை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்தனர். இச்சந்திப்பில் இலங்கைக்கான மற்றும் மாலைதீவுக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் கார்மென் மெரேனோ, இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவின் பிரதி பிரதானி ரால்ஸ் பெரல் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதான கண்காணிப்பாளராக செயற்படும் நெக்கோ சான்ச் உள்ளிட்ட தரப்பினர் கலந்து கொண்டனர் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியபடி புதிய அரசியலமைப்பை உடன் உருவாக்குங்கள், ஜனாதிபதியிடம் கோருவதற்கு தமிழரசின் மத்திய குழு தீர்மானம். அரசியலமைப்பில் கட்சியின் நிலைப்பாட்டை தீர்மானிக்க குழு நியமனம். ஏனைய கட்சிகளுடனும் பேச்சு நடத்த யோசனை. உள்ளூராட்சி தேர்தலில் இளையோருக்கு அதிக வாய்ப்பு. ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கிய வாக்குறுதிக்கமைய புதிய அரசியலமைப்பை உருவாக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியை கோருவதற்கு தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் கூறியுள்ளார். தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் திருகோணமலையில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்தில் பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் புதிய அரசியலமைப்பை உரு நிறைவேற்றுவதற்காக உறுதியளித்துள்ளது. அதனை விரைவாக செயற்படுத்த வேண்டும் என அரசாங்கத்தை கோருவதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எமது கோரிக்கை ஜனாதிபதிக்கு அனுப்பப்படும். அதேபோல் புதிய அரசியலமைப்பில் எங்கள் நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்காக ஏழு பேர் கொண்ட குழு நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த குழுவில் C V K Sivagnanam, M A Sumanthiran, Sritharan, Shanakiyan, Thurairajasingam, Sayanthan, Sathiyalingam ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் புதிய அரசியலமைப்பில் எங்களுடைய எதிர்பார்ப்பு தொடர்பாகவும் பொது நிலைப்பாடு ஒன்றை எடுக்க முடியுமா என்பது தொடர்பிலும் மற்ற கட்சிகளுடன் இணைந்து பேசுவது தொடர்பிலும் தீர்மானங்களை எடுக்கவுள்ளனர். மேலும் நடைபெறாமல் போன உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனுவில் கையொப்பமிட்டவர்களுக்கு முன்னுரிமை வழங்குவதற்கும் இளையோருக்கு சந்தர்ப்பம் கொடுப்பதற்கும் தீர்மானித்துள்ளோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் வடகிழக்கில் அறவழி போர்.
சித்திரை புத்தாண்டுக்கு முன் தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், இல்லாது விட்டால் அறவழி போராட்டங்களை ஆரம்பிக்க உள்ளதாக எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு கோரி ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள மகஜரில் கையெழுத்து பெறும் நடவடிக்கை நேற்று நெல்லியடியில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விவகாரத்தில் தொடர்ந்து ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாமல் காணப்படுகின்றன. மஹிந்த ராஜபக்ச காலம் தொடக்கம் இன்று வரை அது நீண்டு கொண்டே இருக்கின்றது. நல்லாட்சி என்று வந்த நாசமாய்ப்போன ஆட்சியிலும் அரசியல் கைதிகளுக்கு எந்தவிதமான தீர்வையும் பெற்றுக் கொடுக்காதவர்கள் ரணில் விக்ரமசிங்கே எதையோ வெட்டி வீழ்த்தப் போகிறார் என்று ஆதரவு கொடுத்தவர்கள், சயித் பிரேமதாசவுக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் என எல்லோருமே தமிழ் அரசியல் கைதிகள் விடயத்தில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, திக்கம் வடிசாலை மோசடி தொடர்பில் விசாரணை பிப்ரவரி முதல் இயங்கும், சந்திரசேகரன் தெரிவிப்பு. திக்கம் வடிசாலையில் இடம்பெற்ற பாரிய ஊழல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். திக்கம் வடிசாலை அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடல் நேற்று திக்கம் வடிசாலை மண்டபத்தில் இடம்பெற்ற போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் வடமராட்சி திக்கம் வடிசாலை அடுத்த மாதம் பதினோராம் தேதி தைப்பூச நாளிலிருந்து இயங்க வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பனை அபிவிருத்தி சபை தலைவராக இருந்த பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த நபர் பல கோடி ரூபா பணத்தை கையூட்டாக பெற்று குறித்த வடிசாலையை தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு வழங்கியிருந்தார். குத்தகை ஒப்பந்தம் அமைச்சரவை பத்திரம் ஊடாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. திக்கம் வடிசாலை நிர்வகிப்பை இவ்வாண்டு முதல் பனை தென்னை வள அபிவிருத்தி சங்கங்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இருபத்தேழு ஆண்டுகளை பூர்த்தி செய்து நீதித்துறையில் இருந்து நேற்று ஓய்வு பெற்றார் இளஞ்செழியன். தமிழ் நீதிபதியான நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் நீதிபதியாக இருபத்தேழு ஆண்டுகளை பூர்த்தி செய்த நிலையில் அவர் நேற்று நீதித்துறையில் இருந்து ஓய்வு பெற்றுள்ளார். ஐந்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நீதிபதியாக நியமனம் பெற்று வவுனியாவில் தனது முதல் நியமனத்தை நீதவானாக ஆரம்பித்து ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தேழு ஆண்டுகளை பூர்த்தி செய்த முதல் தமிழ் நீதிபதி என்ற சிறப்பை பெற்றவர். வடக்கு கிழக்கு மாகாண அனைத்து நீதிபதிகளிலும் இருபத்தைந்து ஆண்டுகளை பூர்த்தி செய்த முதல் தமிழ் நீதிபதியாக இவர் காணப்படுகின்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.